அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman பதிலளித்துள்ளார்.
உடைய அந்த நடந்த காங்கிரஸ் கூட்டத்துல திமுக எதிர்க்கிறதுல அதிமுகவும் நாம் தமிழர் ஒரே அளவுல செயல்படுறதுனால வரக்கூடிய கால சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கூட்டணி வைக்கிறதுக்கு அதிமுக விருப்பம் தெரிவிக்கிறதா ஒரு தகவல்.
தம்பி, திமுகவை எதிர்க்கணுங்கிறது அதிமுக கோட்பாடு இல்லை, எங்க கோட்பாடு. நாங்கள் வந்து இனச்சாவில் பிறந்தவங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் அங்கே தான் இருந்தேன். உங்களுக்கு தெரியும், பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய கொள்கையில பேசி வந்தவன், அதிமுகவில் இருந்தவன். நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி எட்டில் நான் எங்கள் அண்ணனை சந்தித்த பிறகு தான் என்னுடைய அரசியல் பார்வை, பாதை, பயணம் எல்லாம் மாறுது. இதில் என் இனச்சாவை சகித்து கொண்டவர்கள், கண் முன்னாடி என் இனத்தை கொண்டவங்க. நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்க, இவர் துரோகம் பண்ணிட்டாரு, அடுத்தவர் சொல்லி கேட்க வேண்டியதில்லை. வாழும் சாட்சி நானே, என் கண்ணு முன்னாடி செஞ்சிட்டாங்க. கொன்னது காங்கிரஸ், கூட நின்னது திமுக. இவங்களை ஒழிக்கணுங்கிறது என் லட்சியம். யார் வந்தாலும் அது எனக்கு ஆதரவாக பேசுனா நான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.